Praise the Lord. Welcome back to Mahanaim Annajob channel. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப நாளா நம்ம ரொம்ப நல்லவங்க, நம்ம நன்மையினால தான் நிறைஞ்சிருக்கிறோம், நம்ம நல்லவங்களா இருந்தும் நமக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு நம்ம நினச்சிட்டு நிறைய பேர் இருக்கிறோம். அவங்களோட கேள்விக்கு நமக்கு ஏன் இந்த கஷ்டம் வருது, நமக்கு ஏன் இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில வர முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட ஒரு எதிர்பார்ப்பு நிறைந்த கேள்விகள் அவங்களோட இருதயத்துல இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரு பதிலை நான் உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுக்குறேன். மத்தேயு 8வது அதிகாரம் 25, 26, அதே போல மார்க் 4வது அதிகாரம் 38, 40. இந்த வசனங்கள்ல ஒரு இன்சிடென்ட் நடக்குது. என்ன அப்படின்னா, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய 12 சீஷர்களும் ஒரு கப்பல் பயணம் மேற்கொள்றாங்க. இந்த கப்பல் பயணம் மேற்கொள்ளும் போது நம்முடைய ஆண்டவர் வந்து கப்பலோட பின்னணியத்துல ஒரு தலையணையை வைத்து நல்ல நித்திரையா இருக்கிறார், நல்லா தூங்கிட்டு இருக்கிறார். இந்த டைம்ல பெரும் காற்று சுழல் காற்றா மாறி அந்த காற்றினால அலைகள் பயங்கரமா அடிச்சு அந்த அலைகள்னால கப்பல் முழுவதும் தண்ணீர் நிரம்பி கப்பல் மூழ்க போற ஒரு ஸ்டேஜ் வருது. அந்த சூழ்நிலையில நம்முடைய சீஷர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆண்டவரை போய் எழுப்புறாங்க. அவர்களை ஆண்டவரை எழுப்பி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆண்டவரே நாங்க சாக போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா, நீங்க எப்படி சுகமா கிடந்து தூங்குறீங்களே, எங்களை காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் முழிச்சு பார்த்து உடனே என்ன சொன்னாரு, கவலைப்படாதீங்க, இதோ நான் உங்க கூட தான் இருக்கேன், நான் உங்களை காப்பாத்துவேன் அப்படியா சொன்னாரு. கொஞ்சம் வாசிச்சு பாருங்க. அற்ப விசுவாசிகளே அப்படின்னு சொல்லி திட்டுனாரு. எத்தனை நாள் நம்ம யோசிச்சிருப்போம், நியாயமான ஒரு விஷயத்துக்காக தானே அந்த சீஷர்கள் எழுப்புனாங்க. அவங்க பயந்து போய் அவங்க எழுப்புறாங்க, இதுக்கு ஏன் ஆண்டவர் திட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க அதுல ஒரு ரகசியம் இருக்கு, அதை நான் உங்ககிட்ட நான் அப்புறமா சொல்றேன். இந்த விஷயத்துல ஒரு சின்ன ஒரு அர்த்தம் மறைஞ்சிருக்குது. இப்போ நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நம்ம குழந்தைங்க இருக்காங்க, குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல வந்து கல்ச்சுரல்ஸ் அப்படியெல்லாம் வைப்பாங்க இல்லையா? அப்போ குழந்தைங்க சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அவங்க ஸ்கூல்ல வந்து இப்படி ட்ரெஸ்ஸஸ் வேணும், அந்த கல்ச்சுரல்ஸ்க்கு தேவையான டான்ஸாக இருக்கும், இல்லைன்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னா, மற்ற பிள்ளைங்க வாங்கியிருக்கதை பார்த்துட்டு நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்க நம்மக்கிட்ட வந்து, எல்லாரும் வாங்கிட்டாங்க எனக்கும் வாங்கித்தாங்க அப்படி சொல்லுவாங்க. நார்மலா நடக்கிற விஷயம். ஆனா என்னைக்காவது உங்க பிள்ளைங்க வந்து எல்லாரும் வாங்கிட்டாங்க எனக்கு வாங்கி நீங்க தரல, உங்களுக்கு கவலை இல்லையா, நான் இப்படி அவமானப்பட போறேனே, உங்களுக்கு இதை பத்தி கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா, இப்படியெல்லாம் கேட்டாங்கன்னா நம்ம மனசு எப்படி இருக்கும்? நம்ம பிள்ளைங்களுக்காக தான் நம்ம வாழ்றோமே. நம்மளுடைய வருமானம், நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் நம்ம பிள்ளைங்களுக்காக ஒதுக்கி அற்ப பிறவியாகிய மனுஷனாகிய நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்காக தான் வாழ்றோம். ஒரு சின்ன வார்த்தை தான், உங்களுக்கு கவலை இல்லையான்னு சொல்லும்போது அந்த வார்த்தை எந்த அளவுக்கு நமக்கு வலி இழுக்கும். அந்த வார்த்தையோட வலி வந்து நமக்கு ரொம்ப வேதனையா இருக்கும். நம்ம வாழ்றதே நம்ம பிள்ளைங்களுக்காக தான். இந்த பிள்ளைங்க நம்மளை புரிஞ்சுக்காம போயிட்டாங்களே, நம்ம என்ன பண்ணுவோம், உடனே ஃபீல் பண்ணுவோம். அந்த குழந்தைகிட்ட அதை சொல்லி புரிய வைப்போம். அதே மாதிரி தான் இங்க ஆண்டவர் யாரு? நம்முடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் மேலானவர். நம்முடைய தாயும் தகப்பனும் நம்ம இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு காரணமா இருந்தாங்க. அவ்வளவுதான் அவங்களுக்கும் நமக்கும் இடையில உள்ள ஒரு உறவின் ஒரு முக்கியத்துவம். மற்றபடி நம்ம தாயும் தகப்பனையும் விட, ஏன்னா வசனம் சொல்லுது, ஒருவன் அவன் தாய் தேற்றுவது போல நான் அவனை தேற்றுவேன். உன் தாயும் உன் தகப்பனும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை சேர்த்து கொள்ளுவேன். ஒரு தாய் வந்து தன் பாலகனை மறப்பாள், ஆனால் கர்த்தரை வந்து அவன் அந்த பாலகனை மறக்க மாட்டார். நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய வசனங்கள் தாயை காட்டிலும் தன்னை தேவன் வந்து நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்தவராக காட்டுவார். அப்படிப்பட்ட தேவனிடத்துல போயிட்டு உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, நாங்க சாக போகிறோம் அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. அதுக்கு முந்தின அதிகாரங்களை நீங்க பாத்தீங்கன்னா மலை பிரசங்கம், அந்த பிரசங்கத்திலேயே எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருது. அந்த பிரசங்கத்திலேயே சொல்ல முடியாத விஷயங்களே இல்லை, எல்லா விஷயங்களையும் ஆண்டவர் அந்த வசனங்கள்லயே சொல்லி முடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க கண்கள் காணத்தக்கதாக, சீஷர்களுடைய கண்கள் காணத்தக்கதாக ஆண்டவர் நிறைய அற்புதங்கள்லாம் செய்யறாரு. இதெல்லாம் இவங்க பாக்குறாங்க. பார்த்திருந்தும் இவங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு பயம் நிறைந்த ஒரு சூழ்நிலை வந்தப்போ ஆண்டவரிடத்துல போய் கேக்குறாங்க, ஏன் எங்களை இப்படி நீங்க காப்பாத்தாம போறீங்க ஆண்டவரே, எங்களுக்கு பயமா இருக்கு, நாங்க வந்து அமிழ்ந்து போகிறோம், உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எத்தனை நாள் நம்ம நினைச்சிருப்போம், சீஷர்களுக்கு பார்த்து நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா, ஆண்டவரே கூட இருக்கிறாரு, அப்படி இருந்தும் இந்த சீஷர்களுக்கு எப்படி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு, எப்படி அவங்க பயப்படலாம், எப்படி அவங்க விசுவாசத்தை இழந்து போனாங்க, ஆண்டவர் இந்த செகண்ட்ல நினைச்சாருன்னா கண்டிப்பா நடத்துவாரே. எத்தனை வாட்டி நம்ம நினைச்சிருப்போம் இல்லையா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, ஒரு நாள் கூட நீங்க ஆண்டவரை பார்த்து இந்த வார்த்தையை கேட்டு சொன்னது இல்லையா? எத்தனையோ கஷ்டங்கள் வந்திருக்கு, எத்தனையோ துக்ககரமான சூழ்நிலை வந்திருக்கு, எத்தனையோ கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கு, எத்தனையோ தனிமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கு, கடன் பிரச்சனைகள், நோய் நொடிகள், பிசாசின் தொந்தரவுகள், நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இந்த சூழ்நிலை எல்லாவற்றை காட்டிலும் மரணம் நேரிடுகிறதான ஒரு சூழ்நிலை வந்தப்பவும் கூட நீங்க ஆண்டவரை பார்த்து கேட்கதே இல்லையா? உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, நான் சாக போறேன். உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, எல்லாரும் என்னை அவமானப்படுத்த போறாங்க. உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. உங்களுக்கு கவலை இல்லையா, என்னை காப்பாத்துங்க. கேட்டதே இல்லையா? நம்ம கேட்டதே இல்லையா?
இல்லையா? கேட்டிருக்கோம்ல. இன்றைக்கு நான் உங்ககிட்ட சொல்றது ஒரே ஒரு விஷயம்தான். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து 10ஓட சேர்ந்த 11வது கடவுள் கிடையாது. அவர்தான் அகில உலகத்தையும் சிருஷ்டித்த ஒரே ஜீவனுள்ள தேவன். ஜீவனுள்ள தேவன்னு கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர ஒருவரும் உங்க முன்னாடி வரவே முடியாது. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நீங்க கூப்பிட்டு பாருங்க. நம்ம எத்தனையோ தவறுகள் செய்திருக்கலாம், எத்தனையோ தவறுகள் செய்து ஆண்டவரை துக்கப்படுத்தி இருக்கலாம். நமக்கு வர எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் காரணம் நம்ம தான். அது என்றைக்கு நம்ம உணர போறோம்? எல்லா கெட்ட விஷயங்களுக்கும் காரணம் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் தான். நமக்கு நடக்கிற எல்லா நல்ல காரியங்களுக்கும் காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஏன்? நாம நல்லவங்க அப்படின்றதுக்காகவா? இல்லவே இல்லை. அவர் நல்லவருங்கிறதுக்காக, அவர் நம்முடைய தகப்பன்கிறதுக்காக. இங்க சீஷர்கள் விஷயத்துலயும் அதுதான் நடக்குது. ஆண்டவர் அவர்களை பார்த்து சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, உங்களுக்கு ஏன் விசுவாசம் இல்லாம போயிற்று அப்படின்னு. ஒரு சூழ்நிலை வந்தப்போ, ஒரு கஷ்டம் வந்தப்போ ஆண்டவரை பார்த்து உடனே ஓடி போய் கேட்குறீங்களே, அது வரைக்கும் ஆண்டவருக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, சண்டே சர்வீஸ் முடிஞ்சதோட நானும் ஆண்டவருக்கும் இருக்கிற எல்லா விஷயங்களும் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஓடி போறீங்க. வேலைகள், கஷ்டங்கள், இதெல்லாவற்றையும் தாண்டி உங்களுக்கு உங்க கப்பல் முங்கி போகிற ஒரு சூழ்நிலை வரும்போது ஓடி போய் ஆண்டவரை எழுப்புறீங்க. நீங்க எழுப்புனதும் இல்லாம உங்களுக்கு கவலை இல்லையா ஆண்டவரே, நாங்க சாக போறோமே அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இதுல என்ன நியாயம் இருக்கு? இதுல என்ன நியாயம் இருக்கு? எத்தனை முறை ஆண்டவர் நீங்க இப்படி கேட்கும் போது நினைச்சிருப்பாரு, அற்ப விசுவாசியே ஏன் என்ன சந்தேகப்பட்ட, அற்ப விசுவாசியே ஏன் உனக்கு விசுவாசம் இல்லாம போயிற்று. பாருங்க, எண்ணத்தை உண்போம், எண்ணத்தை குடிப்போம், எண்ணத்தை உடுத்துவோம்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கும் நேற்றைக்கும் நாளைக்காகவும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய வருகை ரொம்ப சீக்கிரமாயிருச்சு. ஒவ்வொரு அடையாளங்களும் நம்முடைய கண்களுக்கு முன்பாக நடந்துகிட்டு இருக்கு. அதை எல்லாவற்றையும் பார்த்தோம் நம்ம ஒரு குருடர்களை போல, இல்ல இல்ல இது ஏதோ உலகத்துல ஏதோ ஒண்ணு நடக்குது அதனால இப்படி நடக்குது, இல்ல இல்ல இது அடையாளங்கள்லாம் கிடையாது, இது ஏதோ ஒண்ணு நடக்குது அதனால இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே நம்மளை தேற்றி கொண்டு நம்ம ஆண்டவருடைய வருகையை மறுதளித்தவர்களாக அறிகிறோம். ஆனா நம்ம இன்றைக்கு நான் உங்களிடத்துல ஒரு சாட்சியாக சொல்றேன், சொப்பனங்களினாலும் தரிசனங்களினாலும் நான் ஆண்டவருடைய வருகை குறித்து ரொம்ப வாதிக்கப்பட்டேன். இந்த ஊழியத்தின் நிமித்தம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனாலதான் என்னால உங்கள்கிட்ட எதுவுமே சொல்லாம இருக்க முடியல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை ரொம்ப சமீபமாயிருச்சுங்க, ரொம்ப சமீபமாயிருச்சு. நினைக்கிறதை காட்டிலும் நம்முடைய தேவன் ரொம்ப சீக்கிரமாக வந்துருவாரு. அந்த நேரத்துல நீங்க என்ன பண்ண போறீங்க?
அந்த நேரத்துல நீங்க ஒன்றும் பண்ண முடியாது. அந்த ஒண்ணு நீங்க முத்திரை எடுக்கணும், இல்லை என்றால் நீங்க ரகசிய வருகையில ஆண்டவரோட எடுத்துக்கொள்ளப்படணும். இந்த ரெண்டு விஷயத்துல ஏதாவது ஒன்றுக்கு நீங்க சம்மதிச்சுதான் ஆகணும். நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் தேவனுடைய வருகை வெகு விரைவில் இருக்கிறது. அதனாலதான் சொல்றேன், அன்றைக்கு சீஷர்கள் கூட இருந்தாங்க, எல்லாவற்றையும் பார்த்தாங்க. ஆனாலும் ஒரு கஷ்டம் வந்தப்போ எங்க நம்ம மூழ்கி போய்விடுவோமோ அப்படின்னு தானே பேதுருவும் பயந்தாரு. பேதுரு பாருங்க, ஆண்டவர் கடல்ல நடந்து வரதை பார்த்துட்டு தானும் நடக்கணும்னு ஆசைப்படுறாரு, நடக்கவும் செய்யறாரு. ஆனால் என்ன பண்றாரு, தண்ணீரோட நிலைமையை பார்த்து நம்ம முங்கி போயிருவோமோ நினைச்ச மாத்திரத்துல முங்கி போயிட்டாரு. அதே மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை யாருடைய பொறுப்பிலும் யாருடைய கரங்களிலும் கொடுக்கல. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை யாரை நம்பி இந்த பூமியில ஒப்படைக்கல. அவர் தனக்காக உங்களை தெரிந்து கொண்டார், தனக்காக தான் இந்த பூமியில அனுப்பினார். நாம் இந்த பூமியில இருக்கிறதுக்கான ஒரே ஒரு காரணம் அவருடைய சித்தத்தை செய்து முடிக்கணும். நம்ம ஒவ்வொருவருக்கும் தனித்துவமாக அவர் ஓரொரு சித்தத்தை வைத்திருக்கிறார். அதை செய்து முடிச்சாதான் நம்ம இந்த உலகத்திலிருந்து அவரிடத்துல பரலோகத்துக்கு போக முடியும். நார்மலா கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு வந்த உடனே 4 வார்த்தை ஆண்டவரை பற்றி கேட்கறது, 4 வார்த்தை அதை பத்தி பேசுறது, அது இல்லை. அது இல்லை நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது. அது பெயர் கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை என்ன தெரியுமா? நம்முடைய அனுதினமும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை செய்து முடிக்கணும். செய்து முடிச்சுட்டு நம்முடைய காரியம் முடிஞ்சோன்னு அவரே நம்மளை எடுத்துக்கொள்வார். இந்த சீஷர்கள் விஷயத்துல பயந்த மாதிரி இன்றைக்கு நீங்களும் உங்க லைஃப்ல பயந்துட்டு இருக்கீங்களா? ஐயோ இவங்களை நம்புனேனே, இவங்க என்ன இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டாங்களே, ஐயோ இவங்கள தான் நினைச்சிட்டு இருந்தேனே, இப்படி என்ன ஒன்றும் இல்லாம என்ன விட்டுட்டு போயிட்டாங்களே, என்னுடைய தேவைகளுக்காக எனக்கு ஆண்டவர் இவங்கள தானே கொடுத்திருந்தாரு. உங்க கணவனை குறித்தா இருக்கலாம், உங்க மனைவியை குறித்தா இருக்கலாம், இல்லைன்னா உங்க லைஃப்ல நீங்க யாரை பெருசா நீங்க நம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களே குறித்தா இருக்கலாம். அவங்க உங்களை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகும்போது நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஏன் நீங்க துக்கத்தோட இருக்கிறீங்க? நீங்க ஆண்டவரை தேடுவதற்கு ஒரு காரணம் வேண்டுமா? ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்துறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆள் தேவையா? ஒருவர் உங்க கூட இருந்தாதான் நீங்க ஆண்டவரை தேடுவீங்களா? அவரை இருந்தாதான் உங்க ஆண்டவரை நீங்க மகிமைப்படுத்துவீங்களா? நீங்க ஆண்டவருக்காக வாழவில்லையா? நீங்க வாழ்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னா அது ஆண்டவர் மட்டுமா தான் இருக்க முடியும். இந்த சூழ்நிலையில, இந்த உலகத்துல நம்முடைய தாய், தகப்பன், கணவன், மனைவி, பிள்ளைகள், ஏன் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லாரும் அன்பு குறைஞ்சிட்டே வருதுங்க. அன்பு ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. வசனத்துல சொன்ன மாதிரி கடைசி காலத்துல அன்பு தணிஞ்சு போகும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில நம்ம இருந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க இழந்து போனவர்களுக்காக நீங்க துக்கம் கொண்டாடிட்டு இருக்கீங்களா?
தப்பு இல்லையா? உங்களுக்காக ஒருவர் பரலோகத்திலிருந்து உங்க கூடவே வந்து உட்கார்ந்துருக்கிறார். நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு, நீங்க சிரிக்கிறதுக்கு, நீங்க சாப்பிட்றதுக்கு, உங்களையே நீங்க ரசிக்கிறதுக்கு, நீங்க சந்தோஷமா வாழ்றதுக்கு உங்களை ஏமாத்திட்டு போன ஒரு நபர் உங்களுக்கு தேவையா? உங்க கூட உங்களையே நம்பி ஆரம்பத்துல இருந்து உங்க தாயின் கர்ப்பத்துல உங்களை வைக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்க கையை பிடிச்சு நீங்க உதறி விட்டா கூட கூடவே வந்துட்டு இருக்கிற நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு வேண்டாமா? அவரை நினைச்சு உங்களால சந்தோஷமா வாழ முடியாதா? நித்திய நித்தியமா நீங்க அவர் கூட இருக்க போறேன்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்களே, ஒருத்தர் உங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்ட்டு ஒரு 10 நிமிஷம் ஆண்டவர் கூட உங்களால சந்தோஷமா இருக்க முடியலல்ல? நீங்க எப்படி நித்திய நித்தியமா ஆண்டவர் கூட இருக்க போறீங்க? கொஞ்சம் உணர்ந்து பாருங்க. ஆண்டவரை நம்ம கொண்டாடணுங்க. நம்ம கூட யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் வசனம் என்ன சொல்லுது? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இந்த உலகத்துல உள்ள காரியங்கள்லாம் உங்களுக்கு தன்னால கொடுக்கப்படும். வசனம் பொய் சொல்லாது இல்லையா? நிச்சயமா பொய் சொல்லாது. நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை அப்படியா சொல்லி இருக்கும் போது, என்னத்தை உடுப்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உண்போம், அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, இவங்க விட்டுட்டு போயிட்டாங்க, எனக்கு அது கிடைக்கல, எனக்கு இது கிடைக்கல, எனக்கு வீடு இல்லை, எனக்கு வாசல் இல்லை, எனக்கு வருமானம் இல்லை, என்னால அந்த தேவையை நிறைவேற்ற முடியல, என்னால ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆண்டவர் உண்மையை சொல்லி நம்மளை அழைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில உலகம் முடியறது வரைக்கும் உங்களுக்கு உலகத்திலே உபத்திரவம் உண்டுன்னு சொல்லி தானே அழைச்சிருக்கிறாரு. நான் உனக்கு சந்தோஷமான லைஃப்பை மட்டும்தான் தருவேனா சொல்லி கூப்பிட்டாரு? இல்லவே இல்லை. இந்த உலகத்துல உள்ள மனுஷங்க உன்னை சந்தோஷமா மட்டும்தான் வச்சிருப்பேன், உன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் என் இதயத்துல இருந்து ரத்தம் வரும்னு உங்களை சொல்லி ஏமாத்தி இருக்கலாம். ஆனா நம்முடைய ஆண்டவர் நம்ம கிட்ட அப்படி சொல்லல. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, பாடுகள் உண்டுன்னு சொல்லி தான் கூப்பிட்டாரு. அப்படி உபத்திரவத்திலையும் பாடுகள்லையும் நீங்க சந்தோஷமா இருக்கணும்னா நம்முடைய ஆண்டவரை முழுமையா நீங்க நம்பணும். ஒரு முறை நம்பித்தான் பாருங்களேன். ஒரு முறை உங்க தேவைகள்லாம் கொஞ்சம் தள்ளி தான் போகட்டுமே. ஒரு முறை உங்க கஷ்டத்துல உங்களை எல்லாரும் நெருக்கி தான் பார்க்கட்டுமே. ஒரு முறை வேலை இல்லாம உங்க தேவைகளுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு போய்தான் பாருங்களேன். ஒரு முறை அந்த ஒடுக்கமான வாசல் வழியாய் பிரவேசித்து தான் பாருங்களேன், என்ன நடக்குதுன்னு தான் பார்த்துருவோம். உயிரா போயிடும், உயிரா போயிடும். உங்களை உயிரை எடுக்கிறதுக்கு யாரும் வருவாங்களா? அவரை மீறி யாரும் வந்துருவாங்களா? உங்களுக்கு இன்னுமா புரியல? ஒரு சோதனையின் காலகட்டத்துல நீங்க கடந்து போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையில நீங்க ஆண்டவரை பார்த்து கூப்பிட தான் செய்யணுமே இல்லாம கவலை இல்லையான்னு கேட்கக்கூடாது. ஆண்டவரே நாங்க சாக போகிறோம்னு சொல்லக்கூடாது. உங்களை உண்டாக்கினவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு. இன்னுமா அவங்களுக்கு புரியல? அக்னியில போடாம ஒரு பொண்ணால கண்டிப்பா சுத்தமா இருக்க முடியாது. பொண்ணுன்னா தங்கங்க, நான் வேற எதையும் சொல்லல. ஒரு தங்கத்தை வந்து அக்கினியில போட்டாதான் அது சுத்தமான தங்கமா, இல்லைன்னா ஒரு களங்கமான ஒரு தங்கமா, இல்லைன்னா ஒரு மிக்ஸ் ஆன ஒரு ஏதாவது ஒரு மெட்டலான்னு தெரியும். நீங்க தங்கமா இல்லைன்னா மிக்ஸ் ஆன ஏதாவது மெட்டலான்னு ஆண்டவருக்கு தெரியணுங்க. ஆண்டவருக்கு தெரியணுங்கிறத விட உங்க சத்ருவானவன் இரவும் பகலும் உங்களை குறித்து அவன் குறை சொல்லிக்கொண்டே இருக்கிறான். காரணமே இல்லாம உங்களை குறை சொல்லி கொண்டு இருக்கிறான். அப்படிப்பட்டவனுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு சோதனை வருதுன்னா ஆண்டவர் உங்களை பற்றி எவ்வளவு பெருமையா பேசி இருப்பார். அந்த நேரத்துல நீங்க போய் சத்ருவுக்கு விரோதமா நிக்கணும். உங்க பிரச்சனை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மேல உங்க முழங்கால் முடங்கணும். உங்க சமாதானம் கெடுதா அந்த அளவுக்கு மேல சமாதான கெடுகள் வருகிற அந்த பிரச்சனைக்கு மேல நீங்க ஆண்டவரை சமாதானத்தோட ஆராதிக்கணும். அவருக்காக நேரம் ஒதுக்கணும், உபவாசிக்கணும், அவரையே நினைச்சிட்டு வாழணும். இதுதான் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க மேற்கொள்ள வேண்டிய முறை. இதுதான் ஒரே வழி. அதை விட்டுட்டு இரவும் பகலும் அழுது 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 உங்க முகம் வீங்கி இருக்கு, உங்க கண்கள் வீங்கி இருக்கு. சாப்பிடாம இருந்து என்ன பண்ண போறீங்க? கவலைப்படுகிறதுனால உங்க சரீரத்துல நீங்க ஒரு முழத்தை கூட்ட முடியுமா? ஒரு முழத்தை குறைக்க முடியுமா? ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆண்டவர் மட்டும்தான் உங்களுக்கு இந்த சூழ்நிலையில உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது புரிந்து கொள்ளுங்க, உங்களுக்கு அது வைக்கப்பட்ட ஒரு சோதனைன்னு சொல்லிட்டு. அந்த சோதனையில நீங்க தப்புவிக்கப்படணும்னா அந்த சோதனையை நீங்க அனுபவிக்கணும். சோதனை அனுபவிக்காம என்னால இருக்க முடியாது, நான் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நான் போக மாட்டேன், இப்படியெல்லாம் நீங்க சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. உலகத்துல பாடுகளுக்கு மேல பாடுகள் தான் பட முடியும். அதை விட்டுட்டு ஒரு முறை தைரியமா அந்த படகுல பயணம் செஞ்சு பாருங்க. என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் அன்னைக்கு என்ன எதிர்பார்த்தாரு நினைக்கிறீங்களா? அவர் என்ன செய்யறாரோ அதை தான் நம்மளும் செய்யணும்னு நினைப்பாரு. ஓடி போய் அவர் பக்கத்துல இன்னொரு தலையணை போட்டு படுத்து தூங்கி இருக்கலாம் சீஷர்கள். இல்லைன்னா அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்துருக்கலாம். இல்லைன்னா அவரை எழுப்பி பயமா இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு கவலை இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய விசுவாசம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஆண்டவர்கிட்ட போய் ஓடி போய் ஒரு தலையணை எடுத்து போய் போட்டு படுத்து தூங்கியிருக்கலாம். ஆண்டவர் அதை தானே செஞ்சாரு. அவரே எப்படி பண்றாரு, நம்ம என்ன யோசிக்கிறது? போற உயிர் எப்படி போனா என்னங்க? ஆண்டவருக்காக நம்ம உயிரை கொடுப்போம்னு சொல்லி வந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த உயிருக்காக நீ பயப்படுகிறது என்ன? இந்த உயிரை உன்னிடத்திலிருந்து அவரை மீறி யாராலையும் எடுத்துட முடியுமா? அவங்க அதை செய்யல, பயந்து போனாங்க. தன்னுடைய உயிருக்காக பயந்து போனாங்க. ஐயோ செத்துருவோமோ அப்படின்னு சொல்லி தானே ஆண்டவர் எழுப்புனாங்க. அந்த மாதிரி உங்க கஷ்டத்துல, உங்களுடைய துக்கத்துல, ஐயோ நான் செத்துருவேன், ஐயோ நான் இப்படி ஆயிடுவேன், ஐயோ என்ன அவங்க அப்படி பண்ணிடுவாங்க, அப்படி சொல்லி ஆண்டவரை கூப்பிடாதீங்க. அப்படி சொன்னீங்கன்னா உங்க பிரச்சனைகளுக்கு மேலாக அவங்கள தான் நீங்க தெய்வமாக்குறீங்க. அப்படி இல்லை, எந்த சூழ்நிலையிலும் உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளருங்க. எந்த பிரச்சனையும் ஃபேஸ் பண்ணதுக்கு கற்றுக் கொடுங்க. என்ன நடந்துரும்னு பார்க்க சொல்லுங்க. என்னதான் நடக்கும் பார்க்க சொல்லுங்க. மிஞ்சி மிஞ்சி போனா என்னங்க நடந்துற போது? இப்போ ஒரு விஷயத்துல உங்களுக்கு ஒரு பண கஷ்டம்னு வச்சுக்கோங்க, யாருக்காவது கொடுக்கணும், கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை வருது. அவங்க கிட்ட போய் பேசுங்க, ஓடி ஒளியாதீங்க. அவங்க கிட்ட போய் பேசுங்க. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பா துணை இருப்பார். அவங்க மனசுல பேசுவார். பணப்பிரச்சனைனா இப்படி சமாளிங்க, இல்லையா அமைதியா இருங்க. அமைதியா ஒரு தலையணை எடுத்து போட்டு ஒரு இடத்துல படுத்து தூங்குங்க. நிஜமாவே தூங்க சொல்லலைங்க, ஆண்டவரை ஆராதிங்க. உங்க மனசை அமைதிப்படுத்துங்கன்றதுக்காக தான் அந்த தூக்கத்தை நான் சொல்றேன். நீங்க தூங்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். இரவும் பகலும் கண் விழித்து தேவனுடைய சந்நிதியில இருந்து அவருடைய நாமத்தினாலும் அவருடைய வல்லமையினாலும் பலப்படுங்க. பலப்பட்டு நீங்க அந்த பிரச்சனையை ஃபேஸ் கொள்றதுக்கான பலத்தை வாங்கி கொள்ளுங்க. நம்முடைய வேதத்துல நம்ம வாசிக்கிறோம், அநேக பரிசுத்தவான்கள் அவங்களுடைய கஷ்ட காலத்துலதான் அவங்க பொன்னாக விளங்குனாங்கன்னு எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் அவர் அவருடைய நீதி எப்பொழுது அவருக்கு நீதியாக எண்ணப்பட்டது தெரியுமா? ஆண்டவர் அவருக்கு அற்புதம் செய்யாததற்கு முன்னமே. அப்படித்தானே? ஈசாக்கு பிறப்பதற்கு முன்னமே ஆபிரகாம் தேவன் சொன்னதை விசுவாசித்தார். இது நடக்கக்கூடாத விஷயம் அப்படின்னு தெரிந்திருந்தும் அவர் அதை விசுவாசித்தார். அதை தேவன் அவருக்கு நீதியாக எண்ணினார். அப்படிதானே? அந்த மாதிரி ஒவ்வொரு பரிசுத்தவான்கள் வாழ்க்கையிலும் அப்படித்தான். நாமும் அப்படித்தான். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, இன்னைக்கு நாளைக்கு எனக்கு நல்ல நலமா வரும், நான் நல்லா இருப்பேன், அன்னைக்கு நான் என் தேவனுக்கு நான் முழுவதுமா அப்படி இருப்பேன், அன்றைக்கு நான் என் தேவனுக்கு முழுவதுமா ஊழியம் செய்வேன், எல்லா காணிக்கையும் கொடுப்பேன். ரொம்ப தப்பு கணக்கு, ரொம்ப பெரிய தப்பு கணக்கு. அப்படி இல்லை. நீ ஒன்று இல்லாமல் இருக்கும்போதுதான் தேவன் உன்னை தேடி வந்தார். நீ ஒன்று இல்லாம இருக்கும்போது தான் அவரை விசுவாசிக்கணும். நீ ஒன்று இல்லாம இருக்கும்போது நீ உண்மையா இருந்தேன்னா உனக்கு இந்த உலகத்துல என்ன கொடுக்கப்பட்டாலும் அதுல இருந்து நீ மாறி போக மாட்டேன்னு ஆண்டவர் நம்புவார். அல்லாம எனக்கு ஒரு நல்ல காலம் வரும், அந்த காலத்துல நான் ஆண்டவரை தேடுவேன், அந்த காலத்துல நான் என் தேவனுக்கு விசுவாசமா இருப்பேன், அந்த காலத்துல நான் காணிக்கை கொடுப்பேன், அந்த காலத்துல நான் ஊழியக்காரர்களை தாங்குவேன். கண்டிப்பா அந்த காலம் வரவே செய்யாது. ஒன்றுமில்லாத சூழ்நிலையில நீங்க தேவனை நம்பலைன்னா நீங்க என்ன கொடுத்தாலும் அவரை நம்பவே மாட்டீங்க. கஷ்டங்கள் வரும்போது நீங்க மத்தவங்க கிட்ட போய் நிக்கிறீங்க, அவங்கள அவங்க யெகோவா யிரே.
அவங்களா அவங்களுடைய யெகோவா ஈரே? ஒரு கஷ்டம் வரும்போது நீங்க யார்கிட்ட போய் நிக்கணும்? உங்க ஆண்டவர்கிட்ட தான் நிக்கணும். அதை விட்டுட்டு மற்றவங்க கிட்ட போய் உடனே உங்க கண்களுக்கு தெரிஞ்ச உங்க நண்பர்கள், சொந்தக்காரங்க, உங்க நகைகள், இது இல்லை உங்க யெகோவா ஈரே. உங்க யெகோவா ஈரே மேல இருக்காரு, அவர்கிட்ட போய் நில்லுங்க. எல்லாத்தையும் அவர் சமயத்துல எல்லாம் பார்த்து கரெக்டா செய்வார். ஒரு நிமிஷம் உங்க மனசுல யோசிச்சு பாருங்க, நீங்க உங்க வாழ்க்கையில அன்றிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்த மனுஷனாவது நீங்க உங்க பலத்தினாலாவது இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்களா? ஏதாவது ஒரு இடத்துல ஆண்டவர் உங்களை கைவிட்டிருந்தா கூட இன்றைக்கு நம்ம இப்படி வாய் திறந்து பேசியிருக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், ஆண்டவரை பார்த்து நீங்க கேட்குறீங்கல்ல, கவலை இல்லையா ஆண்டவரே, நீ கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, இவ்வளோ கஷ்டம் வரும்போது ஏன் என்னோட கஷ்டம் மட்டும் உங்க கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்குது? நான் இவ்வளோ அழுறேனே ஏசப்பா, எனக்கு நீங்க பதில் கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, என் கண்ணீரை நீங்க பார்க்கவே மாட்டேங்கிறீங்களே, என் கண்ணீருக்கு பதில் கொடுக்காத அளவுக்கு நான் ஆயிட்டேனா உங்களுக்கு? நான் உங்களை நம்பி வந்தேனே, உங்களுக்காக இதெல்லாம் பண்ணுனேனே சொல்றீங்களா? யோசிச்சு பாருங்க. உங்க சத்தம் நித்தமும் அவர் சன்னதியில எதிரொலிச்சுட்டே இருக்கும். அவர் நம்முடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் மேலானவர். உங்க தாயும் தகப்பனும் உங்களுக்கு ஒரு அன்பு காட்டுறாங்கன்னா அதுக்கு முன்னோடியே அவர் தான். அப்படிப்பட்ட தேவன் உங்க தாயும் தகப்பனும் உங்களுக்கு மறந்தாலும், உங்க தாயும் தகப்பனும் இல்லைனாலும் அவர் உங்க கூடவே இருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க உங்க சத்தம் ஒரு இடத்துல கேட்கப்படலைன்னு சொல்லிட்டு, அவர் உங்க சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருக்காரு. அவருடைய நீதியும் நிறைவேற வேண்டிய கட்டாயம் உங்க வாழ்க்கையில. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. நீங்க தேடினா மத்ததெல்லாம் நீங்க எதிர்பார்க்காமலே உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வசனம், இது தேவனுடைய வார்த்தை. இந்த உலகத்துக்கும் தேவனுக்கும் நம்ம ஒரே நேரத்துல ஊழியம் பண்ணவே முடியாது, நிச்சயமா முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல விழுந்து போயிருவீங்க. தேவனிடத்துல விழுந்தீங்கன்னா தப்பு வைக்கப்படுவீங்க. அந்த உலகத்துல விழுந்தீங்கன்னா தேவனையே நீங்க இழந்து போயிருவீங்க. அதனால இந்த உலக பொருளை நினைத்து தேவன் தந்த எதையுமே நீங்க ரொம்ப சாதாரணமா நினைக்காதீங்க. தேவன் உங்களுக்கு பணம் தராம இருக்கலாம், இல்ல வீடு வாசல் தராம இருக்கலாம், இல்லைன்னா நீங்க ஆசைப்படுற விஷயங்கள் தராம இருக்கலாம். அதெல்லாம் உங்க நன்மைக்காகத்தான். அதை நீங்க ஒரு நாள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கு நான் உங்ககிட்ட இவ்வளோ தைரியமா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு கஷ்டமே இல்லை, எனக்கு எந்த இதுவுமே இல்லை அப்படி இல்லை. இன்றைக்கும் நான் ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் ஃபேஸ் பண்ண பழகிட்டு இருக்கேன். ஏனென்றால் என் தேவன் என்னோட கூட இருக்கிறார். நான் என்றைக்கு இந்த சத்தியத்தை நான் அறிந்து கொண்டேனோ அதுலேருந்து நான் ஏசப்பாட்ட கேட்கறதே இல்லை, உங்களுக்கு கவலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கஷ்டம் வந்தாலும் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, எனக்கு இதை தாங்கிறதுக்கு பலன் கொடுங்க, நான் இதை ஃபேஸ் பண்ணி வரணும்.
எனக்குன்னு நீங்க நியமித்திருக்கிற ஓட்டத்தை நான் ஓடணும். நான் என்னுடைய சிலுவையை தூக்கிக்கிட்டு ஓடணும். என்னுடைய அந்த முடிவு உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். என்ன முடிவு? நம்ம ஆண்டவருக்காக வைராக்கியமா நம்ம ஓட ஆரம்பிச்சோம்னா அந்த ஓட்டத்தை நம்ம வெற்றிகரமா முடிப்போம். அதனாலதான் சொல்றேன், ஆண்டவரை பார்த்து அன்றைக்கு சீஷர்கள் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க கேட்காதீங்க. ஏனென்றால் அன்றைக்கு ஆண்டவருக்கு அவங்க கூட தான் இருந்தாங்க. ஆனா இன்றைக்கு பிசிக்கலா நம்ம ஆண்டவர் நம்ம கூட இல்லை. ஆனா அதை காட்டிலும் அதிகமா அவர் நம்ம கூட இருக்கார். அவர் நம்ம கூட இருக்கிறத உங்களால பார்க்க முடியலன்னா நீங்க அவரை பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்க. அப்புறம் இதெல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். மறுபடியும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்களை அனைவரோடும் கூடவே இருக்கட்டும். தைரியமா இருங்க. அவரை மீறி உங்க லைஃப்ல எதுவுமே நடக்காது. நீங்க இப்ப கடந்து சென்று கொண்டு இருக்கிற பாதை அவர் நியமித்த பாதை. அதுல சந்தோஷமா ஓடுங்க. கஷ்டமோ துக்கமோ பசியோ பட்டினியோ எந்த விஷயமும் ஆண்டவரிடத்துல இருந்து நம்மை கண்டிப்பா பிரிக்கவே மாட்டாது, பிரிக்க கூடாது. அது நீங்க எடுக்கிற முடிவுல தான் இருக்கு. God bless you.